வணக்கம் நண்பர்களே ஜோதிடம் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும் கணவன் மனைவிக்கு இடையே அன்போன்யம் அதிகரிக்கும் விலை வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும் அரசாங்க விவகாரங்கள் சற்று இழுவறிக்கு பின்னர் முடியும் தாய்மாமன் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும் வாழ்க்கை துணை மூலம் எதிர்பாராத பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள் மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும் ஆனால் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம் தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும் தாயை அனுசரித்து செல்வது நல்லது குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும் கூடுமானவரை குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிக்கவும் எந்த ஒரு செயலையும் எந்த தடையும் இல்லாமல் வெற்றிகரமாக முடிக்க முடியும் அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும் எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டுத்தான் முடிக்க வேண்டியிருக்கும் தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் சக ஊழியர்களால் ஓரளவு உதவிகள் உண்டு தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டும் ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி கிடைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாகவே இம்மாதம் இருக்கும் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் தேவை கலைத்துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும் எல்லா காரியங்களிலும் நல்லபடியாக நடக்கும் ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரும் வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கை அவசியம் அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம் அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண்பலி ஏற்படலாம் கவனம் தேவை தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும் ஆனால் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும் மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும் மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு நீங்கும் பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனை கை கொடுக்கும் நட்சத்திர பலன்கள் சித்திரை மூன்று நான்காம் பாதம் இந்த மாதம் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்கச் செய்யும் எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது சுவாதி நட்சத்திரம் இந்த மாதம் எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மன வலிமை உண்டாகும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும் வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம் உடல் ஆரோக்கியம் மனதில் உற்சாகத்தை தரும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் இந்த மாதம் அவ்வப்போது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு நீங்கும் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் கடன் பிரச்சனைகள் குறையும் போட்டிகள் நீங்கும் வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும் உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும் மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும் திறமையான செயல்கள் மூலம் பாராட்டுகள் கிடைக்கும் அதிர்ஷ்ட தினங்கள் பத்தொன்பது இருபத்தி ஒன்று சிறப்பு பரிகாரம் கடன் சீக்கிரம் அடைபட செவ்வாய்க்கிழமை இந்த எளிய பரிகாரம் செய்யுங்கள் முருகப்பெருமான் உடனே ஓடிவந்து உதவுவார் செவ்வாய்க்கிழமை அன்று சில எளிய பரிகாரங்களை செய்வதால் விரைவில் கடனை அடைத்து விடலாம் என நம்பப்பட்டு வருகிறது செவ்வாய்கிழமையின் சிறப்புகள் பற்றி காண்போம் எவ்வளவு சம்பாதித்தாலும் வரவும் செலவும் சிலருக்கு சரியாக இருக்கும் சேமிப்பு என்பது உப்புக்கும் இருக்காது ஆனால் சிலருக்கு வரவை மீறியும் அதிக செலவுகள் ஏற்பட்டு கடன் போன்ற பிரச்சனைகள் வந்துவிடும் இதனால் நிம்மதியாக வாழ முடியாமல் திணறுவர் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை முருகப்பெருமான் அருள்வார் அவருடைய வழிபாட்டிற்கு ஏற்ற தினம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்றைய நாளில் கடன் பிரச்சனைகள் பணி தொடர்பான பிரச்சனைகளை நினைத்து முருகனை வழிபடலாம் செவ்வாய்க்கிழமை அன்று நல்ல செயல்களை தொடங்க இயற்ற நாள் இல்லை என்பது பாரம்பரியமாக நம்பப்பட்டு வருகிறது ஆனால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செய்யப்படும் வழிபாடு பூஜைகளுக்கு ஆற்றல் அதிகம் என்பது ஐதீகம் செவ்வாய்க்கிழமை அன்று வரும் ராகு காலத்தில் அம்மன் துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் திருமண தடை விலகும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக தீரும் என்பது ஐதீகம் அதே போலவே துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் எலுமிச்சை மாலை போட்டு வழிபாடு செய்தால் நல்ல வேலை கிடைக்கும் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரும் என ஆன்மீக பெரியோர் கூறுகின்றனர் செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எவ்வளவு அடைத்தாலும் தீராத கடன் சுமையிருப்போர் செவ்வாய்கிழமை அன்று வீட்டில் ஒரு எளிய பரிகாரத்தை செய்தால் அவர்களுடைய மொத்த கடனம் அடைவதற்கான வழிகள் கிடைக்கும் செவ்வாய்கிழமையில் வருகின்ற செவ்வாய் கோரையில் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் அந்த ஒரே நாளில் மூன்று வகையான பரிகாரங்களையும் செய்தால் மட்டுமே முழு பலனையும் பெறலாம் முதல் செவ்வாய் கோரை செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் செவ்வாய் கோரை இருக்கிறது அப்போது பாசிப்பயறு அல்லது பச்சை பயறு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்று வெள்ளம் போட்டு பாயாசம் செய்து பூஜை அறையில் சுவாமிக்கு படைக்க வேண்டும் வீட்டு பூஜை அறையில் விலைக்கேற்றி எங்களுடைய வீட்டின் கடன் சுமைகள் விரைவில் அடைபடுவதற்கான வழிவாய்ப்பை எங்களுக்கு கண்முன்னே காட்டுங்கள் என குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லோரிடமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும்